ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் நைன்த்து ஸ்டாண்டர்டில் எக்கனாமிக்ஸில் தேவையும் அளிப்பும், டிமாண்ட் அண்ட் சப்ளை இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் நான் நோட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து நான் எக்ஸாமுக்காக படிக்கும் பொழுது ரெடி பண்ண நோட்ஸ் இது. இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கும் இதை நான் கொடுக்குறேன். இந்த தேவையும் அளிப்பும் இந்த பாடத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட்டான நோட்ஸ் தான் பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து எக்ஸாம் ஓரியன்டாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது தேவையும் அளிப்பும் இந்த பாடத்தில் தேவை பார்த்துடலாம். தேவை அப்படின்னா என்ன? நமக்கு தேவைப்படுது ஒரு பொருளை நம்ம வாங்கணும்னு நினைக்கிறோம், ஆசைப்படுறோம், நம்ம தேவைப்படுது அப்படின்னும் பொழுது நம்ம அந்த பொருளை வாங்கிறதுக்கு விரும்புகிறோம். நமக்கு தேவையாக இல்லாத பொருள் நம்ம விரும் வாங்க விரும்ப மாட்டோம்ல. நமக்கு தேவையே இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம எதுக்கு ஆசைப்பட போகிறோம், எதுக்கு அதை வாங்க போகிறோம்? அப்போது ஒரு பொருள் நமக்கு தேவை அப்படின்னும் பொழுது நம்ம ஆசைப்பட்டால் தான் வாங்குவோம். அதனால் தேவை அப்படிங்கிறது என்ன? அது வந்து ஒரு விருப்பத்தை பொறுத்தது. அடுத்து பொருளியல்ல வாங்கும் சக்தியோட கூடிய ஒரு விருப்பம் தான் தேவை. நமக்கு ஆசை இருந்தால் கூட பணம் இருக்கணும் வாங்கிறதுக்கு. பணம் இருந்தால் மட்டும்தான் ஒரு பொருளை வாங்க முடியும் நம்மளால். அப்போ பணம் இல்லைன்னா எந்த ஒரு பொருளையும் நம்மளால் வாங்க முடியாது. விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய சக்தி தான் அந்த பணம். இது இருந்தால் மட்டும்தான் அந்த பொருளை நம்மளால் வாங்க முடியும். பொருளை வாங்கும் நுகர்வோர்கள்கிட்ட இருந்து எழுவது என்ன அப்படின்னா தேவை. நம்ம என்ன தான் நமக்கு விலை ஜாஸ்தியாக இருந்தால் கூட, விலை கம்மியாக இருந்தால் கூட, அந்த ஒரு பொருள் நமக்கு தேவை அப்படின்னும் பொழுது தான் நம்ம அதை வாங்குவோம். இல்லை அப்படின்னா நம்ம அதை வாங்க மாட்டோம்ல. அப்போது இந்த இடத்துல என்ன தேவைப்படுது அப்படின்னா, பொருளை வாங்குற பொழுது அந்த தேவை அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாங்குவோம். தேவையை தீர்மானிக்கிற முக்கியமான காரணிகள் எது அப்படின்னா விலை. விலை வச்சு தான் நம்மளோட தேவை கூட இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். சரி, ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குல்ல, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். விலை கம்மியாக இருந்தால் நாளைக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு கூட நம்ம வாங்கி வைப்போம். அப்புறமா விலை ஏறிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தேவையை தீர்மானிக்கிற முக்கியமான காரணிகளில் ஒன்று விலை. விலை ஜாஸ்தியாக இருந்தால் நம்ம வாங்குறத குறைச்சிப்போம், இல்லை வாங்காமல் கூட விட்டுடுவோம். அடுத்து தேவையை தீர்மானிக்கிற வேறு காரணிகள். தேவையை தீர்மானிக்கிற முக்கியமான காரணி பணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. அந்த மாதிரி தேவையை தீர்மானிக்கிற வேறு ஏதாவது காரணிகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னெல்லாம் காரணிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நுகர்வோருடைய சுவைகளும் விருப்பங்களும். தேவைப்பட்டால் பிடிச்சிருந்தா வாங்குவோம், இல்லைனா வாங்க மாட்டோம். பதிலீட்டு பண்டத்தின் விலை. நம்ம வந்து இப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் பண்டமாற்று முறையில் இருந்தில்ல, அப்போ நம்ம பதிலாக என்ன கொடுக்க போகிறோம், அதோட வேல்யூ என்ன, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாங்குறது. நுகர்வோருடைய எண்ணிக்கை. இப்போது ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா நாலு பேருக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஃபுட்டு வாங்குவோம். இல்லை கம்மியாக ஒருத்தர் தான் இருக்காங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்மளுடைய ஃபுட்டை குறைச்சிப்போம் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி நம்ம கம்மி பண்ணிக்கிறது, ஜாஸ்தி பண்ணிக்கிறது. வருங்கால விலை பற்றிய எதிர்பார்ப்பு. ஏறிடுமோ அடுத்த வாரம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். ஃபுட் ஐட்டம் தவிர மற்றது எல்லாமே நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம்ல, அது கெடாமல் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில். வருமான பகிர்வு. நம்மளுடைய தேவைக்கேற்ற மாதிரி நம்மளுடைய நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வாங்குவோம். பணம் கம்மியாக இருந்துச்சுன்னா வாங்க மாட்டோம்ல. பருவகால மாற்றங்கள். அடுத்த சீசன் வரும்பொழுது விலை ஏறிடும் அப்படின்னு சொன்னால் நம்ம அதை வாங்கி வச்சுப்போம். அடுத்து தேவை பார்த்தோம். இப்போ அளிப்பு பார்த்துடலாம். அளிப்பு அப்படிங்கிறது என்ன? உற்பத்தியாளர்கள்கிட்ட இருந்து எழுவது தான் அளிப்பு அப்படிங்கிறது. ஏன்னா உற்பத்தி செஞ்சவங்க அவங்களுடைய தேவைக்கு போக கொடுக்கறது தான் அளிப்பு. ஒரு குறிப்பிட்ட விலையில விற்பனைக்கு அளிக்கப்படுகின்ற பண்டத்துடைய அளவு என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுதான் அளிப்பு. ஒரு குறிப்பிட்ட விலையில விற்பனைக்காக அளிக்கப்படுகின்ற பண்டத்துடைய அளவு தான் அளிப்பு அப்படிங்கிறது. அளிப்பு அப்படிங்கிறது எதை சார்ந்தது அப்படின்னா விலையை சார்ந்தது. ஏன்னா விலை ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னு நம்ம வாங்க மாட்டோம்ல. தேவையும் அளிப்பும் விலையை சார்ந்தது தான். அடுத்து தேவை விதியை பார்த்துடலாம். தேவை விதியில் விளக்கப்படுறது என்ன அப்படின்னா விலைக்கும் தேவைக்கும் இடையில இருக்கிற உறவு முறை தான் தேவை விதி பற்றி சொல்லுது. நம்ம வந்து ஏற்கனவே நம்ம பார்த்தோம், தேவை அப்படின்னு நம்ம இருந்தால் கூட விலை பார்ப்போம். விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இப்போதைக்கு வேண்டாமே அப்படின்னு விட்டுடுவோம்ல. விலைக்கும் தேவைக்கும் இடையே இருக்கிற தலைத்தொடர்பை தேவை விதி விளக்குது. ஆல்பர்ட் மார்ஷலுடைய தேவை விதி. ஆல்பர்ட் தேவை விதியை சொன்னது யார்? இந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். அப்போது தேவை விதியை சொன்னது ஆல்பர்ட் மார்ஷல். ஒரு பண்டத்துடைய விலை குறைஞ்சதுன்னா தேவை வந்து கூடுதலாக இருக்கும். விலை அதிகரிச்சுன்னா தேவை குறைஞ்சிரும். நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். பொருள் பணத்தை வச்சு தான் நம்மளுடைய தேவைகளும் நம்ம நிறைய செஞ்சுப்போம். ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா நிறைய வாங்கிப்போம், விலை ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மியாக வாங்கிப்போம். அந்த மாதிரி ஆல்பர்ட் மார்ஷலுடைய தேவை விதியிலிருந்து விளக்கப்பட்ட பண்டங்கள் எது அப்படின்னா அடிப்படை பண்டங்கள். எக்ஸாம்பிள் வந்து அரிசி. ரெண்டாவது ஆடம்பர பண்டங்கள், தங்கம், வைரம், இது எல்லாமே. இப்போ அடிப்படை பண்டங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது எவ்வளோ விலை இருந்தாலும் வாங்கிடுவோம், நம்ம சாப்பிட்ணும்ல, அதனால். ஆனால் ஆடம்பர பண்டங்களில் தங்கம், வைரம், இந்த ஆபரணங்கள் இதெல்லாம் நமக்கு வந்து தேவை அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம இல்லாமல் கூட நம்ம வெளியில் போகலாம், யாரும் நம்மளை எதுவும் சொல்ல முடியாது இல்லையா? நம்மளுடைய அத்தியாவசியம் அப்படின்னு சொல்ல முடியாது.
அடுத்து அளிப்பு விதியை பார்த்துடலாம். அளிப்பை தீர்மானிக்கிற முக்கியமான விலை என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது விலை தான் முக்கியமானது. விலை அளிப்பை பாதிக்கிறது தான் விலை தான். ஏன்னா நமக்கு தேவை இருந்தால் கூட விலை ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நம்ம வாங்க மாட்டோம்ல, அடுத்தவங்களுக்கும் அதை வந்து கொடுக்க மாட்டோம். விலைக்கும் அளிப்புக்கும் இருக்கிற நேரடி தொடர்பை விளக்குறது எப்படி அப்படின்னா அதுதான் வந்து அளிப்பு விதி. ஒரு பண்டத்துடைய விலை உயர்ந்துச்சுன்னா விற்பனைக்கு அளிக்கப்படுகின்ற பண்டத்துடைய அளவும் உயரும். விலை குறைஞ்சதுன்னா விற்பனைக்கு கொடுத்துருக்கிற பண்டத்துடைய அளவும் குறைஞ்சிரும். அப்போது அதோட நமக்கு தேவையாக இருந்தாலும் தேவையில்லாமல் இருந்தாலும் அது எல்லாமே விலையை பொறுத்தது தான். ஒரு பண்டத்துடைய விலை உயர்ந்தது அப்படின்னா உற்பத்தியாளர் வந்து அதிக பண்டங்களை உற்பத்தி செஞ்சு விற்பனைக்கு விடுவாங்க. விலை குறைஞ்சிச்சுன்னா குறைஞ்ச அளவு பண்டங்களை விற்பனை செய்வாங்க. ஏன்னா விலை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னும் பொழுது நமக்கு வருமானம் ஜாஸ்தியாக இருக்கும்ல. விலை கம்மியாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி விலையும் குறைஞ்சிரும். அதனால் அதிகமாக அளவு விலை கம்மி இருக்கும் பொழுது உற்பத்தி செய்ய மாட்டாங்க. பண்டங்களாக இருந்தால் கூட அதையும் நம்ம வந்து செஞ்சு சேல் பண்ண மாட்டோம். நஷ்டத்தில் யாராவது செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி. இப்போது இன்றைக்கி நம்ம பார்த்தது நைன்த்து ஸ்டாண்டர்டில் தேவையும் அளிப்பும் அந்த பாடம், முதல் பாடம் இது. நைன்த்து ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் செகண்ட் லெசன் சமநிலை விலை, இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே எந்த ஒரு டாபிக் படித்தாலும் அந்த டாப்பிக்கோட மீனிங் என்னன்றது நம்ம முதல்ல பார்த்துடணும். அந்த வகையில் சமநிலை விலை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த சமநிலை விலை அப்படின்னா என்ன, அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒரு குறிப்பிட்ட விலையில் தேவைப்படுற பண்டத்தினுடைய அளவும் அளிக்கப்படுகின்ற பண்டத்தினுடைய அளவும் சமம். அதாவது விலைக்கு ஏற்ற மாதிரி பொருள் அப்படின்னு நம்ம நடைமுறை வாழ்க்கையில் சொல்வோம். காசு ரொம்ப ஜாஸ்தியும் இல்லை கம்மியும் இல்லை, ஆவரேஜாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்வோம் இல்லையா? அதுதான் வந்து சமநிலை விலை. விலைக்கேற்ற மாதிரி பொருள், பொருளுக்கேற்ற மாதிரி விலை. இந்த விலையில் அளிப்பும் தேவையும் சமமாக இருக்கும். இதுதான் வந்து சமநிலை விலை அப்படின்னு சொல்கிறது. இப்போ மிக அளிப்பு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, விலை வந்து சமநிலையை விட அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து மிகை அளிப்பு. அதாவது விலையானது சமநிலையை விட ஜாஸ்தியாக இருக்கும் பொழுது விலை ஜாஸ்தி அப்படின்னு நம்ம சில நேரம் வந்து சொல்வோம். நூறு ரூபாய் வெங்காயம் விற்குது அப்படின்னா விலை ஜாஸ்திப்பா வெங்காயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய வாங்குகிற பொருளானது அந்த பணத்தை விட ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா மின மிகைநிலை விலை அப்படின்னு, பண்டத்தை விட அந்த பணம் வேல்யூ ஜாஸ்தியாக இருக்கணும். மிகை தேவை அப்படின்னும் பொழுது விலை சமநிலை விலையை விட குறைந்த அளிப்பு தேவையை விட குறைவாக இருக்கும். தேவை குறைவு அப்படின்னும் பொழுது நமக்கு வேண்டிய தேவை கம்மியாக இருந்துச்சுன்னா அது தேவை குறைவில் வரும். அப்படின்னு பார்க்கும் பொழுது அங்காடி சமநிலை அப்படிங்கிறது
அடுத்து அங்காடி சமநிலை, இதை பார்த்துடலாம். அங்காடி சமநிலை அப்படிங்கிறது விலை சமநிலையை விட கூடினாலும் குறைந்தாலும் தேவையும் அளிப்பும் அதுக்கேற்ற மாதிரி மாறி சமநிலை விலையை விட நிலைநிறுத்தும். இதுதான் வந்து அங்காடி சமநிலை அப்படின்றது. அதாவது சில நேரம் வந்து பொருள் ஜாஸ்தியாக இருக்கும், ஆனால் விலை கம்மியாக இருக்கும். சில நேரம் வந்து விலை கம்மியாக இருக்கும், ஆனால் பொருள் ஜாஸ்தியாக வரும். ஆனால் ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்ணுற ஒரு ஸ்டேஜ் வரும்ல, அதுதான் அங்காடி சமநிலை. விலை ஜாஸ்தியும் கிடையாது, கம்மியும் கிடையாது. அதே மாதிரி பொருள் ஒர்த்தும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஒர்த்துன்னு சொல்ல முடியாது. ஆவரேஜ் அப்படி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இருக்கிறது தான் அங்காடி சமநிலை அப்படின்னு சொல்கிறோம். இப்போது சமநிலை விலையில் காலத்தினுடைய பங்கை விளக்கினது யாரு அப்படின்னு கேள்வி வரும். யார் விளக்குனாங்க? சமநிலை விலை அப்படின்னு டெஃபினேஷன் கொடுத்தது ஆல்பிரட் மார்ஷல் தான் சமநிலை விலைக்கான டெஃபினேஷன் கொடுத்தாரு. இந்த மாதிரி கூட உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். சமநிலை விலையை சொன்னது யாரு அப்படின்னா ஆல்பிரட் மார்ஷல் தான் சொல்கிறாரு. அடுத்து ஆல்பிரட் மார்ஷலுடைய காலத்தை மூணு பிரிவாக பிரிக்கலாம். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும். ஆல்பிரட் மார்ஷலுடைய காலத்தை எத்தனை பிரிவாக பிரிக்கலாம் அப்படின்னு கொஸ்டின் வரும். மூணு பிரிவாக பிரிக்கலாம். என்னென்ன? அங்காடி காலம் அல்லது மிக குறுகிய காலம் ஒன்று, ரெண்டாவது குறுகிய காலம், மூன்றாவது நீண்ட காலம். இந்த மாதிரி மூணு வகையாக ஆல்பிரட் மார்ஷலுடைய காலத்தை பிரிக்கலாம். எத்தனை வகையாக பிரிக்கலாம்? மூணு வகையாக பிரிக்கலாம். என்னென்ன அப்படின்னா அங்காடி காலம் அல்லது குறுகிய காலம். அங்காடி காலம் அப்படின்னாலும் குறுகிய காலம் அப்படின்னாலும் ரெண்டுமே ஒன்று தான். அடுத்து மிக குறுகிய காலம். அடுத்து அங்காடி காலம் அப்படின்னாலும் மிக குறுகிய காலம் அப்படின்னு ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டாவது குறுகிய காலம், மூன்றாவது நீண்ட காலம். அடுத்து தேவை மாற்றத்திற்கேற்ற அளிப்பை மாற்ற முடியுங்கிற காலம் எது அப்படின்னா, அதாவது பொருளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய தேவையும் நம்ம மாற்றிக்குவோம். அது என்ன அப்படின்னா மிக குறுகிய காலம் அல்லது அங்காடி காலம். அதே மாதிரி தேவை மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி அளிப்பை ஓரளவு மாற்றக்கூடிய காலம் எது அப்படின்னா குறுகிய காலம். இந்த மாதிரி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. தேவை மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி அளிப்பை ஓரளவு மாற்றக்கூடிய காலம் எது அப்படின்னு கேட்கும் பொழுது குறுகிய காலம் அப்படின்னு நம்ம எழுதணும். அடுத்து தேவை மாற்றத்தை முழுமையாக அளிப்பு மாற்றம் சந்திக்கக்கூடிய காலம் எது அப்படின்னா நீண்ட காலம். தேவை மாற்றத்தை முழுமையாக அளிப்பு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய காலம் நீண்ட காலம். அங்காடி காலத்தில் விலை நிர்ணயம் என்ன அப்படின்னா மிக குறுகிய காலம். இந்த காலத்தில் அளிப்பு வந்து நிலையாக இருக்கும். எது எந்த காலத்தில் அளிப்பு நிலையாக இருக்கும் அப்படின்னா மிக குறுகிய காலத்தில் நிலையாக இருக்கும்.
அதே மாதிரி தேவைகள் உயரும், அளிப்பு நிலையாக இருக்கிறதுனால விலை வந்து ஜாஸ்தியாகிடும். தேவை குறைஞ்சிச்சுன்னா விலை வந்து குறைஞ்சிரும். எப்போவுமே எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் விலை ஜாஸ்தியாக இருந்தால் நம்ம நிறைய வாங்க மாட்டோம். நமக்கு ஒரு கிலோ தேவைப்படுது அப்படின்னா விலை கம்மியாக இருந்துச்சுன்னா ரெண்டு கிலோ வாங்குவோம். அதே விலை ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அரை கிலோ வாங்குவோம். அப்புறமா குறைஞ்சிச்சுன்னா வாங்கிக்கலாம், இவ்வளோ காசு விற்குதே, எதுக்கு நம்ம இவ்வளோ செலவு பண்ணிட்டு வாங்கணும், அதனால் கொஞ்சமாக வாங்கிக்கலாம், முக்கியமானதுக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவோம்ல. அந்த மாதிரி அங்காடி காலத்தில் விலையை நிர்ணயிக்கிற காரணம் எது அப்படின்னா தேவை. தேவை இருக்கும் பொழுது நம்ம நிறைய வாங்கிப்போம். அடுத்து காலத்தினுடைய குறுகிய காலத்தில் விலை நிர்ணயம் எப்படி அப்படின்னா அளிப்பை ஓரளவுக்கு உயர்த்த முடியும். குறுகிய காலத்தில் விலை நிர்ணயம் பண்ணுறது அளிப்பை நம்மளால் உயர்த்த முடியும். ஒரு முழு தேவை உயர்வை சரிகட்டுற அளவுக்கு அளிப்பை நம்ம உயர்த்த முடியாது. ஓரளவுக்கு தான் நம்ம வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்குமே முடியுமே ஒழிய நமக்கு நிறைய பண்ண முடியாது. தேவை உயர்வு அங்காடி காலத்தை விட குறைவாக உயர்வையும், தேவை குறைவு குறு சிறு விலை குறைவையும் அங்காடி காலத்தை விட குறைவான அளவில் உண்டாக்க முடியும். இதிலிருந்து கொஸ்டின்ஸ் எந்த மாதிரி வரும் அப்படின்னா, சமநிலை விலை கீழ்கண்டவற்றுள் எதை வந்து சமன்படுத்துது அப்படின்னு பார்க்கும் பொழுது தேவை மற்றும் அளிப்பை வந்து சமன்படுத்துது. ரெண்டாவது, அளிப்பை நிலையாக இருக்கிற காலம், அளிப்பானது நிலையாக இருக்கிற காலம் எந்த காலத்தில் இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது மிக குறுகிய காலத்தில் இருக்கும். இது வரைக்கும் நம்ம செகண்டு லெசன், அதாவது நைன்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் லெசன் பார்த்துருக்கோம். அந்த செகண்ட் லெசன் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது சமநிலை விலை. இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான நோட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம்.